நல்லவங்க இருக்காங்க. அதனால எல்லாரையும் நான் தப்புன்னு சொல்லல. ஆண்டவருடைய பிள்ளைய எல்லாரையும் தப்பு நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எல்லா மனிதர்களும் கெட்டவர்கள் அல்ல. ஆனா நான் நம்புறேன், எல்லாரும் நல்லவர்களும் அல்ல, எல்லாரும் நல்லவர்களும் அல்ல. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? எந்த மனுஷன் எப்படி இருக்கான்னு யாருக்கு தெரியும்? அதான் உங்க உங்க போன்ல வந்து எஸ்எம்எஸ் அனுப்புறது தப்பு இல்லை. சரி, ஏதோ ஒரு எஸ்எம்எஸ் ஒருத்தர் எதிர்பாளர் அனுப்பிச்சிட்டாரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிலருக்கு அப்படிதான் ஆரம்பமாகும். எதிர்பாளர் அப்படியே ஒரு எஸ்எம்எஸ் ஆரம்பிப்பாங்க, அப்புறம் சிரிச்ச மூஞ்சி அனுப்புவாங்க, அப்புறம் கோவிச்சுக்கிற மூஞ்சி அனுப்புவாங்க, அப்புறம் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் பிக்சர் அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய போட்டோ அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் அசுத்தமான போட்டோ அனுப்புவாங்க. உடனே ஒரு அசுத்தமான போட்டோ அனுப்புன உடனே நீங்க உடனே போன் பண்ணி what is என்னாச்சு, என்ன என்ன பிரச்சனை, ஏன் இப்படி அனுப்புன அப்படின்னு கேட்ட உடனே sorry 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 உனக்கு தெரியாம வந்துருச்சு. எப்படி வந்துச்சாமா? ஹலோ, ஏன் தெரியாம அவங்க அம்மாவுக்கு போல, தெரியாம அவங்க அப்பாவுக்கு போல, தெரியாம அது எப்படி உனக்கு மட்டும் வந்துச்சு? அது புரியுதுல்ல நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா? ஒரு அசுத்தமான ஒரு போட்டோ, கேவலமான ஒரு போட்டோ வந்து அவன் அனுப்பும்போது என்ன இப்படி ஒரு போட்டோ அனுப்பியிருக்க, இல்ல இல்ல உடனே நான் டெலிட் பண்றேன், டூ மினிட்ஸ்ல எடிட் பண்ணிட்டான்னு வைங்களேன், டெலிட் பண்ணிட்டு sorry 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 கைப்பட்டு தெரியாம வந்துருச்சு. இல்ல ராங் தங்கச்சி, ரொம்ப ராங். ஒரு தவறான ஒரு ஒரு போட்டோவை, அது ஆம்பளை பிள்ளையுடைய போட்டோவா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையுடைய போட்டோவா இருந்தாலும் சரி, ஒரு ஆக்வேர்டான ஒரு பிக்சரை ஒருத்தன் உனக்கு வாட்ஸ்அப் பண்றான், ஒரு போட்டோ உனக்கு வருது அப்படின்னு சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ எழுதி வச்சுக்கோ, அவன் உன்னை பார்க்கிற பார்வை சரியில்லை, அவனுடைய வாழ்க்கை உன்னை கெடுத்துரும், நீ ரொம்ப ஜாக்கிரதையா இரு. அந்த மனுஷன் நல்லவன் இல்ல, அந்த நபர் நல்லவர் இல்ல. ஆயிரம் சாரி சாரி உங்ககிட்ட கேட்கலாம், ஆனா it's danger person, ரொம்ப மோசமான பர்சன், ஜாக்கிரதை. ஆண்களும் அப்படிதான், வாலிப தம்பிகளும் அப்படிதான். உங்ககிட்ட அப்படி சாரி எல்லாம் கேட்க வேண்டாம். அதனால ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, என்னுடைய எதிர்பாளரோட நான் பழகுறதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க எப்படி இருக்கணும்னா நெருப்பு மாதிரி இருக்கணும். அந்த விஷயத்துல எப்படி இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. உங்க பக்கத்துல வந்து தொடக்கூடாது, எல்லாம் சரியான முசுடுடா, பேசவே முடியாது அப்படின்னு சொல்லணும் உங்களை பார்த்து. கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஆம்பளை தம்பிங்களும் பஸ் பிள்ளைங்களும் எப்படிதான் இருக்கணும்? முசுடா தான் இருக்கணும். அப்பதான் நீங்க கொஞ்சம், எனக்கு ரொம்ப இறக்க குணம் ஜாஸ்திங்க, நான் அப்படி சாஃப்டா வளர்ந்துட்டேங்க. நீங்க தான் பாடுபடுவீங்க, நீங்க தான் பாடுபடுவீங்க. இல்ல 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 இல்ல, வளர்ந்ததுக்கு பிறகும் நெருப்பா தான் இருக்கணும், சாகிற வரைக்கும் நெருப்பா தான் இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்கள். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, அந்த விஷயத்துல சாகிற வரைக்கும் நெருப்பா தான் இருக்கும். கேட்கல?
எப்படிதான் இருக்கணும்? சர்ச்சுக்கு வரும்போது கூட இச்சை பிடிச்ச ஆவி உள்ள எல்லாம் வருவாங்க. காலை மிதிக்கிறது, அப்படி லைட்டா தட்டிட்டு போறது, உரசிடுறது, பொல்லாத பிசாசு இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு சொல்லணும். பிரதர் என் காலை மிதிச்சிட்டீங்க பிரதர், சிஸ்டர் என் காலை மிதிச்சிட்டீங்க, ஆமா இன்னும் கொஞ்சம் மிதிக்கட்டும், காலை கொஞ்சம் கூட நீட்டி வச்சு கொடுங்க, இன்னும் கொஞ்சம் மிதிக்க, அப்படி இருந்துடக்கூடாது. புரியுது இல்ல நான் சொல்றது? உடனே பொல்லாத பிசாசு. சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? ஆ நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் பிரதர், அவ்வளவுதான். பிரதர் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு. அதோட இன்னைக்கு உங்க சட்டை நல்லா இருக்கு பிரதர். என் சட்டையை பத்தி நீ எதுக்கம்மா பேசுற? என் சட்டை நல்லா இருந்தா என்னம்மா, இல்லைன்னா உனக்கு என்னம்மா அப்படின்னு தான். ஒருவேளை வெளியே சொல்ல முடியாட்டா கூட மனசுக்குள்ள எப்படி நினைக்கணும்? இல்ல கோபமா பாக்குற மாதிரி இருக்குது. நான் சொல்லாம உங்களுக்கு யாருங்க சொல்லி தருவா? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஊழியக்காரன் தான் உங்களுக்கு ஒன்னொன்னா சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு நீங்க கரெக்ட் ஆயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை யாரும் என்ன பண்ண முடியாதுன்னா அழிக்கவே முடியாது. ஆரம்ப ஊழியத்துல நான் வந்து பேச்சுலரை தான் ஊழியம் பார்த்தேன் அநேக வருடங்கள். ஆனா அந்த வருடங்களில் எல்லாம் இந்த ஊழியத்துல கரைபடாம நிறைய நேரத்துல அந்த ஸ்டிக்டு அது வந்து தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து போயிடுச்சு. இப்போ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்காக இந்த காலத்துல இருக்கிறவங்க எல்லாம் அப்படி வந்து இப்ப விரோதியா பாருங்கன்னு சொல்லலை. ஏன்னா இன்னைக்கு வந்து நாங்க வளர்ந்த வளர்ப்பு வேற, நீங்க வளர்க்கிற வளர்ப்பு வேற. இன்னைக்கு எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஆனா நான் என்ன நம்புறேன்னா, ரொம்ப லிமிட் உங்களுக்கு தேவை, லிமிட் தேவை. எதிர்ப்பாளரோட நீங்க வந்து ரொம்ப என்ன பண்ணிடக்கூடாதுன்னா ஷேர் பண்ணவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை அப்படியே மேலே உயர்த்தி. அது யாரா வேணாலும் இருக்கலாம், அது யாரா வேணாலும் இருக்கலாம், அது யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் ஆண்டவர் பேசிட்டே இருக்கலாம். Thank you Jesus. உன் வாழ்க்கை இவ்வளவு தூரம் அடிபடுறதுக்கு யார் காரணம்? சிஸ்டர், பிரதர், நீங்க நம்பி மரணம் வரைக்கும் என் கூட இவங்க பின்தொடர்வாங்கன்னு சொல்ற அந்த உறவு, எத்தனையோ உறவு உங்களை கஷ்டப்படுத்தி இன்னைக்கு உங்களை வெட்கப்படுத்தி நிக்க வச்சிருச்சு. திரும்ப திரும்ப நீங்க அதை தானே தேடி போறீங்க, திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை தானே தேடி தேடி போறீங்க. மண்ணுக்காக ஒரு நாள் மாணிக்கத்தை நீங்க இழந்துடவே கூடாது. கையை எல்லாரும் உயர்த்தி ஓ ஹல்லேலூயா. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே.
சொல்லுங்களேன் சத்தமா. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே, உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லா தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. இப்ப கையை எல்லாரும் உயர்த்தி ஆவியானவரே, ஆவி ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. கவனிங்க, நல்ல குடும்பத்தில் உள்ள பிள்ளை பெண்கள், நல்ல குடும்பத்தில் இருக்கிற ஆண்கள் எதிர்பாளரோட லிமிட்டா தாங்க பேசுவாங்க. அன்லிமிட்டடா ஒரு எதிர்பாளரோட ஒரு சிஸ்டரோ ஒரு பிரதரோ பேசுறாரு அப்படின்னா நான் சொல்றேன், அவங்க குடும்பம் நடத்துறதற்கு, குடும்பத்துல இருப்பதற்கு அவங்க தகுதியை இழந்தவர்கள். உங்க பிள்ளைங்க உங்களை பார்க்கறாங்கன்ற நினப்பு ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் இருக்கட்டும். ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் இருக்கட்டும். அப்படி என்ன பேசு பேச்சு பிரதர், அப்படி என்ன பேச்சு சிஸ்டர், அப்படி ஏன் பேசணும், அப்படி எதுக்கு பேசணும்? அது ஒரு நல்ல உறவே இல்லை. நல்லவங்க அப்படி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்குது, அவங்களுக்கு சம்பாதிக்க வேண்டியது இருக்குது, அவங்க குடும்பம் குடும்பம் நடத்த வேண்டியது இருக்குது, அவங்க சமைக்க வேண்டியது இருக்குது, அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அவங்க இன்னொருத்தர்ட்ட எல்லாம் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஏற்கனவே கர்த்தர் எச்சரிப்பை சும்மா சொல்ல மாட்டாரு. ஏற்கனவே அப்படி உங்க வாழ்க்கையில நிறைய இழந்துதான் இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம உட்காந்துருக்கிறீங்க. ஒரு மனுஷனை நம்பி, ஒரு மனுஷியை நம்பி அவ்வளவு நேரம் ஆகாத சம்பாசனைகளை பேசி, வேதம் சொல்லுது, ஆகாச ஆகாத சம்பாசனை நல்லொழுக்கங்களை கெடுக்கும், கெடுக்கும். ரொம்ப நேரம் போய் உட்கார்ந்து கதை அடிச்சுட்டு, ரொம்ப நேரம் உட்கார்ந்து ஜாலியா பேசிட்டு, இதெல்லாம் வேண்டாங்க, இதெல்லாம் வேண்டாங்க. நம்ம வீட்டை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், வாழணும், ஜெபிக்கணும், நல்லா வாழணும். நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்றேன், கவனிங்க. நீங்க வந்து இந்த மாதிரி பசங்களோட பிள்ளைகளோட எல்லாம் பேசுறது உங்களுக்கு ஜாலியா இருக்கலாம். ஆனா நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கிறீங்கன்னு வைங்களேன், அதை கண்டினியூ பண்ண முடியாதுப்பா உன் வாழ்க்கையில. சாகிற வரைக்கும் அந்த கண்டினியூ. நான் ஏன் உன்னை வேண்டான்னு சொல்றேன்னா, அந்த சந்தோஷத்தை அந்த நபரை அவங்கள்ட்ட பேசுற வரைக்கும் நீங்க மரணம் வரைக்கும் அதை கண்டினியூ பண்ண முடியாது. சோ ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு உயர்ல, ஏதாவது ஒரு நாள்ல நீ அதை கட் பண்ணியே ஆகணும்.
நீ அதை ஸ்டாப் பண்ணி ஆகணும். சோ நீ ஸ்டாப் பண்ற பாரு, நீ நிறுத்தின அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை இருக்கு பாரு, அது ரொம்ப கொடுமையா இருக்கும், கஷ்டமா இருக்கும். அது உன் மனசை அப்படியே உடைக்கும், உன்னை சுக்குநூறா உடைச்சிடும், உன் இருதயத்தை அப்படியே அப்படியே பேப்பர் மாதிரி சுருட்டிடும். அதுக்கப்புறம் உனக்கு அது பாதிப்பா இருக்கும். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, நீ பழகாத இருக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனையே இல்லை. நீ யாரையும் நேசிக்கல, நீ யாரையும் நீ நீ காயப்படவே இல்லை. நீ நேசிச்ச நீ காயப்படுற. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? நீங்க ஏன் நேசிக்கணும், நீங்க ஏன் காயப்படணும், நீங்க ஏன் ரொம்ப நேரம் பேசி நீங்க ஏன் உங்க வாழ்க்கையை இழக்கணும்? அதனால வேண்டாம். ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாரும். இன்னைக்கு இருக்கிற உலகம் இப்படி பேச முடியாத ஒரு உலகமா இருக்குது. ஆனா ப்ளீஸ் உங்களை ரொம்ப வருந்தி ஆண்டவருடைய வார்த்தையை உங்களை சொல்றேன். நீங்க யாரும் கெட்டு போறது எனக்கு விருப்பம் இல்லை. இத்தனை சத்தியத்தை கேட்டும் இன்னும் தடுமாறிட்டு இருக்காத வாலிப தம்பி தங்கச்சி, உனக்கு ஆண்டவர் செய்வாரு. உனக்கு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் அமைச்சு கொடுப்பாரு. உன்னை கர்த்தர் கைவிட மாட்டாரு. நீ நீ திருமணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டப்பட்டா கூட நான் சொல்றேன், உன் கூட ஆண்டவர் இருக்கிற ஃபீல் உனக்கு ரொம்ப இருக்கும். ஆனா நீயா சூஸ் பண்ற வாழ்க்கையில ஆண்டவர் உன் கூட இருக்கிற ஃபீல் உனக்கு இருக்காது. அதனால எல்லாரும் இது வரைக்கும் அப்படி ஏதாவது நடந்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பரை டெலீட் பண்ணுங்க. இனி அந்த எஸ்எம்எஸ் பண்ணாதீங்க, இனி பேசாதீங்க, அது வேண்டாம். அந்த நேரத்தில் ஆண்டவரோட நெருக்கமா நேரத்தை செலவு பண்ணுங்க. உங்க வாழ்க்கை எல்லாருக்கும் முன்னாடி உயர்ந்ததா இருக்கும். ஆமென் சொல்லுங்க. அப்படியே எழும்பி நிற்கலாமா எல்லாரும்? எனக்கு கற்றுத்தாருங்க ஆண்டவரே. ஆவியானவர் தான் நடத்தணும். எதிர்பாளரிடம் உங்க பிள்ளைங்க பழகுறதுல நீங்க கவனமா இருக்கணும். ஓ நன்றி நன்றி. எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆவியானவரே எனக்கு இரங்கும். சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இரங்கும். முழு பலத்தோட சொல்லுங்க, ஆவியானவரே எனக்கு இரங்கும். என்னை நேர்த்தியான பாதையிலே நடத்தும். என் கால்கள் சறுக்குதலுக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ளும். கேளுங்க, எல்லாரும் கேளுங்க ஏசப்பாட்ட. ஓ எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீர்க்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. ஆண்டவருக்கு கேட்கிற மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம். எதிரிகளே,
சூழ்ச்சிகள் சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே.
சாத்தானின் தீர்க்கணை. திரும்ப திரும்ப கையை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். எதிரிகள்
எதிரிகளின் சூழ்ச்சிகள் சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே.
உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீக்கி உற்சாகத்தால் நிரப்ப வேண்டும்.
அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரப்ப வேண்டுமே.
வாஞ்சையோட கேளுங்க பகலாம்.
உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டும்.
ரெண்டு கைய மேல உயர்த்தி ஆவியானவரே
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
இயேசுவே ஸ்தோத்திரம். முழு பலத்தோட ஆவியானவரே
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
ஜீசஸ் அப்பா, அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் அவர் உங்களை வழி நடத்துவார். சொல்லுங்க பார்க்கலாம். நம்பர் ஒன், எதுல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா காரணங்களை கண்டுபிடிக்கிறதுல நீங்க என்னவா இருக்கணும்? எந்த பிரச்சனைக்கும் ஒரு ஆணி வேறு இருக்கும். சொல்லுங்க, எந்த பிரச்சனைக்கும் ஒரு ஆணி வேறு. அதை பார்த்து கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க பிள்ளைகளையும் உங்க குடும்பத்தையும் நீங்க காப்பாற்றிக் கொள்ளலாம். கடன் சும்மா வராது. கடன் வந்ததுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ நம்பர் டூ, செகண்ட், ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது உங்களுடைய நண்பர்கள் யார் அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா கவனிக்கணும். ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன்னுடைய பிள்ளைகளுடைய ஃப்ரெண்டு யாரு அப்படின்றத கண்டிப்பா நீங்க கவனிக்கணும். சரியா? ஸோ நம்பர் த்ரீ, மூணாவது, ஸோ எதிர்ப்பாளர் அப்படின்னா அதான் ஆப்போசிட் செக்ஷன் பாங்கல்ல, அவங்கள்ட்ட பழகுறதுல உங்க பிள்ளைகளை எப்படி நீங்க பாத்துக்கணும்னா, யாரோட வேணாலும் பைக்கில் ஏறி போறதுக்கு அனுமதிச்சிடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? இப்போ அவங்க கூட போ, இவங்க கூட போ, அப்படி இறங்கு இப்படி இறங்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்க பிள்ளைய ஆண்டவர் உங்க கையில கொடுத்துருக்காருன்னா பத்திரமா வளர்க்கறதுக்காக கொடுத்துருக்காரு. எத்தனையோ பேர் குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டு ஏங்கிட்டு இருக்காங்க. அதுவும் பெண் குழந்தைய கொடுத்த அம்மா அப்பா ரொம்ப கவனமா அந்த பிள்ளைகளை வளர்த்தணும். ஆண்டவர் உங்களை நம்பி கொடுத்துருக்கிறார் உங்க பிள்ளைய. ஆண் பிள்ளையும் அப்படிதான், பெண் பிள்ளையும் அப்படிதான். நீங்க முடிஞ்ச அளவுக்கு கவனமா வளர்த்துங்க, மற்றதை கர்த்தர் நமக்காக பார்த்துக் கொள்ளுவார். ஹல்லேலூயா. நீங்களும் அப்படிதான். யாருமே மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டுறக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்க பண்ற ஒவ்வொன்றுக்கும் நம்ம தான் கஷ்டப்படணும். அது நமக்கு ஒரு நாள் தீமையா தவறான எந்த உறவும் தவறான எந்த பழக்கமும் நம்முடைய வாழ்க்கையில நிரந்தரமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரவே முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல? தவறான விதத்திலே வருகிற ஆறுதல், தவறான விதத்திலே வருகிற அந்த அந்த சந்தோஷம் வந்து என்னைக்குனாலும் நம்முடைய வாழ்க்கையில வெரி வெரி டேஞ்சர். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, நான் சொல்றதை திருப்பி சொல்லுங்க. தவறான விதத்திலே வருகிற எந்த ஆறுதலும் எந்த சந்தோஷமும் முடிவுல உங்களை துக்கத்துல தான் கொண்டு போய் விடுன்றத, அது நிரந்தரமான சந்தோஷத்துல உங்களை விடாது. புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இங்க இருக்கிறவங்களுக்கு புரியுதா? எல்லாருக்கும் புரியுதா? அது இன்னைக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கலாம், ஆனா வேண்டாம் வேண்டாம், அதை விட்டுருங்க. கர்த்தர் யாரையோ ஒருத்தர்ட்ட பேசிட்டே இருக்கிறாரு, யார்கிட்ட பேசுறாருன்னு எனக்கு தெரியல. உங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம இருக்கிற அந்த சந்தோஷம், அந்த உறவு உனக்கு வெற்றியா இருக்காது தேவ பிள்ளையே. உங்க கணவனுக்கு தெரியாத அந்த சந்தோஷம், அந்த வெற்றி, அந்த மகிழ்ச்சி, ஆறுதல் நிரந்தரமா இருக்காது தேவ பிள்ளையே. உங்க மனைவிக்கு தெரியாத அந்த ஆறுதல், அந்த சந்தோஷம் உங்களுக்கு வெற்றியா இருக்காது. ஆனா நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்ன ஜெபிக்கிறேன்னா, நீங்க தற்கொலை பண்ற அளவுக்கு போய் நிக்காம இருந்தா சரின்னு ஜெபம் பண்றேன். ஏன்னா தவறான உறவும் தவறான சந்தோஷமும் நிறைய பேரை எங்க கொண்டு போய் விட்டுருக்குன்னா, அவங்க வாழ்க்கையே வேணான்னு சொல்லி தற்கொலை பண்ற அளவுல கொண்டு போய் விட்டுருக்கு. கர்த்தர் உங்களை மன்னிக்கணும், கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்கணும், கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும், கர்த்தர் உங்களை தப்பு வைக்கணும், அந்த கட்டிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கணும். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் திறப்பில் நிற்கிறேன். ஒவ்வொரு வாலிப தம்பி தங்கச்சிக்காக நான் திறப்பில் நிற்கிறேன். நிறைய பேரண்ட்ஸ், என் பிள்ளை ஒரு தவறான நபரோட தான், ஃப்ரெண்டோட தான் இருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனா என்னால கண்டிக்க முடியலையே பாஸ்டர். என் பிள்ளை போற பாதை சரியில்லைன்னு எனக்கு தெரியும் பாஸ்டர், ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே. என் கணவனார் போற பாதை சரியில்லைன்னு எனக்கு தெரியும், என் மனைவி போற பாதை சரியில்லைன்னு தெரியும், ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே பாஸ்டர். எத்தனையோ பிள்ளைகள் அப்படியே ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறது உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆனா அவங்களுக்காகவும் நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அவங்கள கைவிட்டுறாதீங்கப்பா. அவங்க நரக வாசலை நோக்கி போய் கொண்டிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டாங்கன்னா தூக்கி எடுப்பார் இல்லாமல் அவங்க விழுந்துருவாங்கன்னு எங்களுக்கு தெரியும்பா. அவங்க கால்கள் நரகத்திற்கு போகிற வாசல்ல காலடி எடுத்து வச்சிருச்சு.
அவங்க அந்த படுகுழியை அவங்க இன்னும் அறியல. அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பாதாள குழி அவங்களுடைய கண்ணுக்கு தெரியாம பிசாசு அவங்களுடைய கண்களை கட்டிட்டாப்பா. இந்த மந்தையில இருக்கிற ஒவ்வொரு ஆடுகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு ஆடுகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் உம்முடைய ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். தவறான உறவு இருக்கக்கூடாது, ரெண்டு வாழ்க்கை இருக்கக்கூடாது, அந்நிய நுகத்துல இருக்கக்கூடாது, வேசித்தனம் இருக்கக்கூடாது, விபச்சாரங்கள் இருக்கக்கூடாது. அப்பா அப்பா, காலம் ரொம்ப கொடுமையா போயிட்டு இருக்குப்பா. எங்க பார்த்தாலும் விபச்சாரமும் வேசித்தனமும் தலைவிரிச்சு ஆடுது. கள்ள தொடர்புகள், கள்ள காதல்கள் எங்கு பார்த்தாலும் கேள்விப்பட்டுட்டே இருக்கிறோம். ஆண்டவரே, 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 என் ஜனங்களை விடுவியும் ஆண்டவரே, என் ஜனங்களை தப்புவியும் ஆண்டவரே, என் பிள்ளைகளை தப்புவியும் ஆண்டவரே, தப்புவியும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை பாதுகாக்க முடியல, பசங்களை பாதுகாக்க முடியல, கட்டுப்படுத்துற வாழ்க்கை அவங்களுக்குள்ள இல்ல. மனம் போன போக்குல திரியிறாங்க, அம்மா அப்பாவை ஏத்து ஏத்து பேசுறாங்க. ஆனா ஒரு சில பிள்ளைகள் எல்லாத்தையும் அடக்கிட்டு இளம் வயசுல நுகத்தை மட்டும் சுமக்கிறாங்க. அவங்க தலை மேல பெரிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. அவங்க சம்பாதிக்க வேண்டிய அவசியத்துல அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. எல்லாரும் ஜாலியா சந்தோஷமா இருக்கும்போது நான் மட்டும் இப்படியே இருக்கிறேனேன்னு நிறைய பிள்ளைங்க பாரப்படுறாங்க. அந்த பிள்ளைகளுக்காக ஸ்பெஷலா நான் ஜெபிக்கிறேன். இளம் வயதுல நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு மேன்மேன்னு சொன்னீங்கல்ல, நீ இளம் வயதுல வச்சிருக்கிற பக்தியை நான் பாக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அவங்க வெறுத்ததை நினைங்க ஆண்டவரே, அவங்க விட்டு கொடுத்ததை நினைங்க ஆண்டவரே. ஊரே சந்தோஷமா இருக்கும்போது என் பிள்ளை துக்கமா இருக்கிறாங்கல்ல, ஆனாலும் உன் துக்கம் சந்தோஷமா மாறும்னு சொன்ன கர்த்தர் அந்த வாலிப தம்பி அந்த வாலிப தங்கச்சிய எல்லாருக்கும் முன்னாடியும் நீ நல்லா வைக்கணும்னு கெஞ்சுற ஆண்டவரே. அவங்க உங்க நாமத்திற்காக தானே பக்தி வைராக்கியம் காமிச்சாங்க, அவங்க உங்க நாமத்திற்காக தானே அப்படி பேசல. உன்னை சுற்றி இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அப்படி பேசும்போது என் பிள்ளை மட்டும் அப்படி இருக்கணும்னு என்னப்பா இருக்குது? ஆனாலும் என் பிள்ளைக்குள்ள எத்தனை டெம்டேஷன்ஸ் இருந்தாலும் எல்லாத்தையும் அடக்கி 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 வச்சு என் இயேசு என்ன பார்க்கிறாரு, என் கர்த்தர் என்ன பார்க்கிறாரு, நான் அப்படி தப்பு பண்ண மாட்டேன். அப்பா அப்பா, அந்த பிள்ளைக்கு பலத்தின் மேல பலன் தாங்கப்பா.
இருபத்தஞ்சு வயசானதுக்கு அப்புறம் கூட இன்னும் மீறலையப்பா. எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்ததுக்கு அப்புறம் வேண்டான்னு என் பிள்ளை உதறி தானப்பா தள்ளிருச்சு. தமது நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. என் பிள்ளையினுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த ஆசையை மட்டும் பாருங்கப்பா. எப்படியாவது இந்த பொல்லாத உலகத்திலிருந்து என் பிள்ளைய காப்பாற்றுங்கப்பா. என் மகனை காப்பாத்துங்கப்பா. என் மகளை காப்பாத்துங்கப்பா. ஊழியக்காரன் நான் திறப்புல நிக்கிறேன் சாமி. அவங்க சர்ச்சில் கல்யாணம் பண்ணணும், நல்ல ஆவிக்குரியவங்களை அவங்க திருமணம் பண்ணணும். தேவனுடைய சித்தத்தின்படி அவங்க வாழ்க்கை அமையணும். அவங்க நல்லா சம்பாதிக்கணும். அவங்க இந்த உலகத்துல சவால் விட்டு பொழைக்கணும். உங்க வருகை தாமதிச்சு நாங்கெல்லாம் உயிரோடு இருந்தா என் பிள்ளைகளை அப்பாயின்மெண்ட்ல போய் பார்க்கறதுக்குரிய அளவிற்கு அந்த பிள்ளைகளை உல வயர் வளர்த்தி உயர்த்தி அவங்களுக்கு நிறைய கொடுங்க. நீயும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்கிற வாக்குத்தத்தத்தை என் பிள்ளைகளுக்கு அப்படியே நிறைவேற்று. உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே.